நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஸ் வந்துட்டு ரொம்பவே அலர்ட்டாக வந்துட்டுருங்க. லெபனானில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இம்மீடியட்டாக லெபனானை விட்டு கிளம்பிடுங்க அப்படின்ற அந்த ஒரு அட்வைஸ் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏர் இந்தியா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரைக்கும் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய அந்த விமானங்கள் அனைத்தையும் வந்துட்டு ரத்து பண்ணியிருக்கிறாங்க. பெரும்பாலான நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நாடுகள் லெபனானில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சிட்டிசன்ஸை வந்துட்டு வெளியேற சொல்லிட்டாங்க, அமெரிக்கா உட்பட. ஸோ என்ன ஒரு பதற்றமான சூழ்நிலை இப்போ நிலவிட்டு இருக்கு, அதாவது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை அப்படின்றத வந்துட்டு அவங்ககிட்ட சொல்ல வரேன் இந்த வீடியோவில். இதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த இஸ்மாயில் ஹனியே அப்படின்றவர் வந்து கொல்லப்பட்டார், இப்போ ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம பார்ப்போம். இப்போ ஈரானினுடைய யூஎன் மிஷன் இருக்குல்ல, ஸோ அவங்க வந்து யூஎன்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹெஸ்புல்லா வரப்போகிற நாட்களில் இஸ்ரேலுக்குள்ள டீப்பாக வந்துட்டு மிசைல் அட்டாக், ட்ரோன் அட்டாக் பண்ணலாம், பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூஎன்லேயே வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இஸ்ரேலுக்குள்ள ஒருத்தவங்க டீப்பாக ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க அப்படின்னா இஸ்ரேல் சும்மா விட மாட்டாங்க, பதிலுக்கு லெபனான் மேலே பயங்கரமான தாக்குதலை நிகழ்த்துவாங்க. ஸோ ஒரு பெரிய எஸ்கலேஷன் அப்படின்றது வருவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே வந்துட்டு இருக்கு. குறிப்பாக ஹெஸ்புல்லாவினுடைய முக்கியமான ஒரு டாப் கமாண்டரை வந்துட்டு இந்த வாரத்தோட தொடக்கத்தில் இஸ்ரேல் வந்து நியூட்ரலைஸ் பண்ணாங்க. அதே சமயத்திலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்மாயில் ஹனியையும் வந்துட்டு இஸ்ரேல் வந்து காலி பண்ணாங்க. ஸோ இப்போது ஈரானும் ஹெஸ்புல்லாவும் கைகோர்த்து ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை இஸ்ரேல் மேலே தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுக்குள்ள ஈஸியாக ஹெஸ்புல்லானால அடிக்க முடியும். ஹெஸ்புல்லா கிட்ட அந்தளவுக்கு மிசைல்ஸ் அண்ட் ட்ரோன்ஸ் வந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு தான், இப்போ ரொம்ப லிமிட்டடாக நார்தன் இஸ்ரேலில் மட்டும் வந்துட்டு ஹெஸ்புல்லா அடிச்சு வந்துட்டு இருக்காங்க. சப்போஸ் டீப்பாக உள்ளே வந்துட்டு ஹெஸ்புல்லா அடித்தாங்க அப்படின்னா இஸ்ரேலி ரெஸ்பான்ஸும் வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் அப்படின்றது லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா சிரியா இன்னொரு பக்கம் இருந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நிகழ்த்துவாங்க. ஈராக் வந்துட்டு ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணுவாங்க, அதாவது ட்ரோன் அட்டாக் நான் சொல்கிறேன், ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக் வந்துட்டு நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் ஹவுத்தீஸ் வந்துட்டு இன்க்ரீஸ்ட் அட்டாக் வந்துட்டு பண்ணுவாங்க. எல்லாருமே அவங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்துவாங்க. ஸோ இஸ்ரேல் எல்லா சைட்லேருந்தும் வந்துட்டு மேனேஜ் பண்ணணும். இஸ்ரேல்னால ஒரு சில சமயங்கள் அப்படி மேனேஜ் பண்ண முடியாது, அமெரிக்கா வந்துட்டு சப்போர்ட்டுக்கு வந்துட்டு வருவாங்க. ஸோ ஒரு பெரிய ரீஜனல் கான்ஃப்ளிக்ட் வந்துட்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு அச்சப்படுறாங்க. இந்த சுச்சுவேஷனில் ஈரான் வந்து டைரக்டாக இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆக விரும்பலை, அதாவது டைரக்டாக வந்துட்டு இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஈரான் இன்வால்வ் ஆனாங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு ஈரானுக்கு அகேன்ஸ்டாக செயல்படுவாங்க. ஈரானால் இப்போ அந்த விஷயத்தை எதிர்கொள்கிற அளவுக்கு சுச்சுவேஷன் இல்லை, அவங்ககிட்ட அந்த சக்தி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், இந்த ஹெஸ்புல்லா, ஹவுத்தி, சிரியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மில்டன் குரூப், ஸோ இதை வச்சு இப்போ இஸ்ரேல் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை, ஒரு அட்டாக்கை போடுவதற்கு ஈரான் தயாராகி வந்துட்டு இருக்காங்க. அதான் கால நிலவரம் நண்பர்களே. அடுத்த ஒரு வாரத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மிகவும் பெரிய பரபரப்போட பதற்றத்தோட வந்துட்டு பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஹமாஸுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் மிகப்பெரிய இழப்பு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. இப்போ லூசர் வந்து இஸ்ரேல் கிடையாது. இப்போ பெரிய ஒரு பின்னடைவு யாருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஹிஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நேரத்தில் அவங்க பதில் நடவடிக்கை ஏதாவது வந்துட்டு செஞ்சாகணும். இல்லாட்டி இஸ்ரேல் இன்னும் ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போது இஸ்மாயில் ஹனி அவர் எப்படி கொல்லப்பட்டார், அதுவே ஒரு பெரிய மர்மமாக வந்துட்டு இருக்கு. முதல்ல வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏர் அட்டாக், அதாவது ஏர் டு கிரவுண்ட் மிசைலின் மூலமாக வந்துட்டு இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டிருக்கிறார். அவருடைய பில்டிங், அவர் இருந்த பில்டிங் மேலே இப்படி ஒரு மிசைல் அட்டாக்கை இஸ்ரேல் பண்ணிட்டாங்க அப்படின்னு செய்தி வந்தது. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன செய்தி வந்தது அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான பத்திரிகைகள் ரிப்போர்ட் பண்ணது, அவர் இருந்த அந்த பில்டிங்கில் கெஸ்ட் ஹவுஸில் வந்துட்டு 3 ரூம்லையுமே பாம்பு பிளான் பண்ணிட்டாங்க, அது பல வாரத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க, அதை வந்து இப்போ வெடிக்க வச்சிருக்கிறாங்க ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போது ஈரானினுடைய IRGC அவங்களுடைய நேஷனல் ஆர்மி வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. ஷார்ட் ரேஞ்ச் ப்ரொஜெக்டைலின் மூலமாக இஸ்மாயில் ஹனியை வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கிறார், அவருடைய அந்த ரெசிடென்சி மீது வந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஷார்ட் ரேஞ்ச் ப்ரொஜெக்டைல் இந்த ஷோல்டரில் வச்சு அடிப்பாங்கல்ல, anti tank guided missile, so அது ராக்கெட் ப்ரொப்பல்டு கிரனேட்ஸ், ஸோ இதெல்லாமே வந்து ஷார்ட் ரேஞ்ச் ப்ரொஜெக்டைல்ஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சில கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து பக்கத்தில் இருந்து அவருடைய பில்டிங் வந்து தாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த விஷயம் வந்துட்டு சொல்கிறாங்க. ட்ரோன்லேருந்து கூட வந்துட்டு ப்ரொஜெக்டைலை யூஸ் பண்ணி வந்துட்டு அடிச்சிருக்கலாம். ஸோ 2 வாய்ப்புகள் வந்துட்டு இருக்குது. அது எப்படி அப்படின்றத வந்துட்டு ஈரான் வந்துட்டு சொல்லலை. ஆனால் ஷார்ட் ரேஞ்ச் ப்ரொஜெக்டைல் கிட்டத்தட்ட அதில் வந்து 7 கிலோகிராம் ஆஃப் வார் ஹெட் வந்துட்டு இருந்தது அப்படின்னு வந்துட்டு ஈரான் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு செக்யூரிட்டி ஃபெயிலியர், IRGC காம்பவுண்டில் இருந்த ஒரு நபரை வந்துட்டு இஸ்ரேல் காலி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அது ஈரானுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அவமானம். அதனால் ஈரான் வந்து பயங்கரமான ஒரு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2 டசன் நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணது எல்லாமே வந்துட்டு சாதாரணமான நபர்கள் வந்துட்டு கிடையாது. ஈரானில் இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் விங்கில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவங்க, ஈரானினுடைய அந்த IRGCயில் இருக்கிற முக்கியமான மெம்பர்ஸ், அப்புறம் அந்த கெஸ்ட் ஹவுஸில் வேலை பார்த்தவங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான நபர்கள் பலரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. யாரையுமே வந்துட்டு ஈரான் வந்து விட்டு வைக்கல. செக்யூரிட்டி ஃபெயிலியருக்காக வந்துட்டு ஒரு சிலர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, சந்தேகத்தின் பேரில் வந்துட்டு ஒரு சிலர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வெளிவரும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. என்ன பெரிய அளவுக்கு ஆச்சரியம் அளிக்குது அப்படின்னா, IRGCயினுடைய அந்த ரெசிடென்சி காம்பவுண்டுக்குள்ளே ஒரு முக்கியமான இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபரை ஐடென்டிஃபை பண்ணி அட்டாக் பண்ணுற அளவுக்கு மொசாட் வந்து ஆட்களை ரெக்ரூட் பண்ணி இருக்கிறாங்க. இது எப்படி நடந்தது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக வந்துட்டு ஈரானுக்கு வந்துட்டு இருக்கு. ஈரானுக்கு மட்டும் இது ஒரு பெரிய அதிர்ச்சி வந்துட்டு கிடையாது. ஈரானினுடைய கூட்டாளிகள் ஹெஸ்புல்லா, ஹவுதீஸ், இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவங்களுடைய உயிருக்கு நாளைக்கு உத்தரவாதம் இல்லை. ஈரான்னாலேயே இப்படி ஒரு பாதுகாப்பை கொடுக்க முடியலை, ஒரு இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ஈரானுக்கு இல்லை, நம்மளுக்கு எங்கே இனிமேல் செக்யூரிட்டி?
ஹவுத்தி லீடர் இருப்பார், இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவில் முக்கியமான தலைகள் இருக்கிறாங்க, சிரியாவில் இருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் நம்மளுடைய உயிருக்கு என்ன உத்தரவாதம், நாளைக்கு இஸ்ரேல் நம்மளை தேடி கண்டுபிடிச்சி அடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பீதியில் இருக்கிறாங்க. இதுதான் வந்துட்டு உண்மை. ஸோ இப்போ ஈரான் வந்து இந்த நேரத்தில் அவங்களுடைய அந்த ரெப்புடேஷனை, அந்த பேரை காப்பாற்றிக்க வேண்டிய அந்த ஒரு சூழ்நிலையில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு பெரிய அவமானம் அப்படின்ற வந்துட்டு ஏற்பட்டுருச்சு. இஸ்மாயில் ஹனியாவோட உயிரை வந்துட்டு இவங்க பறி கொடுத்துட்டாங்க. ஸோ இதற்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு பெரிய நெருக்கடியோட வேலை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இஸ்ரேல் வந்து இன்னமும் அவங்களுடைய வேலையை நிறுத்துகிற மாதிரி வந்து தெரியல. இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வெஸ்ட் பேங்கில் டுல்கரம் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹமாஸ் லோக்கல் கமாண்டரை வந்துட்டு இஸ்ரேல் ஏர் அட்டாக் மூலமாக வந்துட்டு காலி பண்ணியிருக்கிறாங்க. இதால் காலி பண்ணியாச்சு. காலி பண்ண உடனே அந்த இடத்துல இருந்த இஸ்ரேல் ஃபோர்ஸஸ் மீது ஒரு மிலிட்டன் குரூப் வந்து தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. உடனே அந்த மிலிட்டன் குரூப்ஸ் மீது வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இதில் 4 பேர் வந்துட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து வெஸ்ட் பேங்கில், காசா ஸ்ட்ரிப்பில் வந்துட்டு கிடையாது. ஸோ இது ஹமாஸ்க்கு ஒரு இழப்பு தான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஆப்ரேட்டிவ் டயர் அப்படின்ற அந்த பகுதியில், சதர்ன் லெபனானில் இருக்கக்கூடிய டயர் அப்படின்ற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஹெஸ்புல்லா ஆப்ரேட்டிவை அலி அபத் அலி அப்படின்ற அந்த நபரை வந்துட்டு இஸ்ரேல் ஏர் அட்டாக்ல காலி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் அவர் வந்து உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லாவும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தொடர்ச்சியாக ஹமாஸுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இழப்புகள் அப்படின்றது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு முக்கியமான ஹெஸ்புல்லா நபரை வந்து இஸ்ரேல் இன்னைக்கு காலி பண்ணாங்கன்னு நான் சொன்னேன்ல, அந்த நபரோட அந்த உயிரிழப்பு ஹெஸ்புல்லாவினுடைய சதன் ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு ஒரு பெரிய இழப்பு அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நெத்தன்யாகு வந்துட்டு சொல்கிறாரு, நாங்கள் எல்லா விதமான அக்ரெஷனுக்கும் வந்துட்டு தயாராக இருக்கிறோம், நாங்கள் எதையும் வந்துட்டு எதிர்கொள்வோம், எங்கள் மீது வந்துட்டு ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்தப்பட்டால் கடுமையான விளைவுகளை எதிரிகள் சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எச்சரிக்கையை வந்துட்டு அவர் கொடுத்துருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பைடன் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை நேத்தன்யாவுக்கு வந்துட்டு போட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து எஸ்கலேஷன் பண்ணாதீங்க, அமைதியாக வந்துட்டு போங்க, இல்லாட்டி எங்களுடைய உதவி வராது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக கூட வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. அது எதையுமே இஸ்ரேல் சட்டை செய்கிற மாதிரி வந்துட்டு இல்லை. எங்களுடைய நோக்கம் ஒன்று தான், எதிரிகளை அழிப்பது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக ஒரு கிளாரிட்டியோடு வந்துட்டு இஸ்ரேல் போயிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இஸ்ரேலிஸினுடைய அந்த கிளாரிட்டியை வந்துட்டு நம்ம பாராட்டணும், அவங்களுடைய லீடர்ஷிப்பினுடைய அந்த தெளிவை வந்துட்டு நம்ம பாராட்டணும். அவங்களுடைய நோக்கம் இதுதான். இன்டர்நேஷ்னல் ப்ரெஷரோ அமெரிக்கா சொல்கிறதோ எதையுமே வந்துட்டு அவங்க சட்டை செய்கிற மாதிரி வந்துட்டு தெரில. சரி நண்பர்களே, இதான் இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த விஷயம். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு உலக அரசியல், ஒரு பெரிய சதி இருக்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. நம்மளுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயந்தான். ஆனால் உண்மையிலே பின்னணியில் இந்த விஷயத்தை மைக்ரோ லெவலில் யார் ஹேண்டில் பண்ணுறா, அவங்களுடைய நோக்கம் என்ன, இந்த கச்சா எண்ணெய் பிஸ்னஸ், ஸோ இதை வச்சு வந்துட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு நடக்கும். அதெல்லாம் நிறையா விஷயம் நம்மளுக்கு தெரியாமலே வந்துட்டு போகும். நிறையா வந்துட்டு நம்ம பேசலாம், ஆனால் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களும் வந்துட்டு இருக்குது. யாருமே வந்துட்டு சொல்ல மாட்டாங்க. சாமானியர்கள் யாருக்குமே வந்துட்டு அந்த விஷயம் வந்துட்டு தெரியாத நண்பர்களே. இவங்க நடத்துகிற அந்த பெரிய ஒரு உலக அரசியலில் அதில் வரக்கூடிய அந்த ஒரு நுரையில் சின்ன பபுள்ஸ் தான் நம்மெல்லாம் அந்த ஓட்டத்தில் வந்துட்டு நம்ம வந்து போய்கிட்டு இருக்கிறோம். இந்தியா போன்ற வளரும் நாடுகள் இந்த மாதிரி சூழ்நிலையில் முழுக்க முழுக்க தன்னிறையோடு இருக்கிறதா வந்துட்டு நம்மளுக்கு நல்லது. க்ரூட் ஆயிலை நம்பி இல்லாமல், எந்த விஷயத்தையுமே யார்கிட்டையுமே வந்து நம்பி இல்லாமல் வந்து இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
ஸோ வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.